ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் தேசிய பேரிடர் மீட்பு படை சீனியர் கமாண்ட் அகிலேஷ்குமார் தலைமையில் இயங்கி வருகிறது. இந்த தேசிய பேரிடர் மீட்பு படையினர் சார்பில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 14 நாட்கள் முகாமிட்டு மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி தேசிய பேரிடர் மேலாண்மை பாதுகாப்பு சட்ட விதிப்படியும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா வழிகாட்டுதலின்படி டீம் கமாண்டர் ரத்தினகுமார் தலைமையில் இயற்கை பேரிடர் நிகழும் பகுதிகளை ஆராய்ந்து மற்றும் வெள்ளம், புயல், நிலநடுக்கம், சுனாமி, நிலச்சரிவு, ரசாயன கசிவு போன்ற பேரிடர் குறித்து பள்ளி கல்லூரிகளில் உள்ள மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் இயற்கை பேரிடர் காலங்களில் தங்களை எவ்வாறு தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் செய்முறை பயிற்சியும் செய்து காட்டி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் செய்முறை பயிற்சியும் செய்து காட்டினர். இந்நிகழ்ச்சியில் பேரிடர் கால வட்டாட்சியர் செந்தில்குமார், சுற்றுலாத்துறை அதிகாரி கார்த்திக், கந்தர்வக்கோட்டை வட்டாட்சியர் விஜயலட்சுமி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
IMD 3 hours முன்னாடி 3 ஹவர்ஸ் முன்னாடி கொடுக்குற அப்டேட் வந்து அக்யூரேட்டா இருக்கும். அதுக்கு பேர் தான் now cost. இந்த now cost click பண்ண பிறகு அடுத்த பேஜ் இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி உங்களோட புதுக்கோட்டை மாவட்டம் இங்க இருக்கு. Green alert, yellow alert, orange alert, red alert எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நியூஸ்ல. அதுதான் இந்த அலர்ட் எல்லாமே. சரியா? அடுத்தது இது என்னன்னா ரூட் ஃபோர்காஸ்ட். இப்போ நீ இங்க இருந்து திருநெல்வேலி போக போற, உனக்கு அந்த ஹைவேஸ்ல மழை பெய்யுமா பெய்யாதா, நீ போகலாமா போக வேண்டாமா, அந்த அட்வைஸே ஐஎம்டி தராங்க. சோர்ஸ் லொகேஷன் புதுக்கோட்டை போட்டுக்கோ, டெஸ்டினேஷன் திருநெல்வேலி போட்டுக்கோ. உனக்கு இது என்ன அலர்ட்? Highway alert. இப்போ அடுத்த ஆப் என்னன்னா இது வந்து டாமினி ஆப். டாமினி ஆப்னா லைட்னிங்காக. இது எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோ. இது எல்லாமே உனக்கு போட்டி தேர்வுகள்ல ஜெனரல் நாலேஜ்ல கண்டிப்பா அந்த கேள்விகள்லாம் இருக்கும். டாமினினா லைட்னிங் ஆப், மின்னல் எப்போ வரப்போகுது அதை வந்து கணிச்சு கொடுக்குற ஆப் இது. இப்போ இங்க பாரு, இதுல 3 சிம்பிள்ஸ் வரும். ஒன்னு எல்லோ, ஒன்னு ப்ளூ, ஒன்னு ரெட். ப்ளூனா 15 நிமிஷத்துல லைட்னிங் அந்த இடத்துல வரப்போகுதுன்னு அர்த்தம். அடுத்தது எல்லோ, எல்லோனா 10 நிமிஷத்துல லைட்னிங் தாக்க போகுது அந்த இடத்துல அர்த்தம். அடுத்தது ரெட், ரெட் இல்ல, ஆனா இருந்ததுன்னா 5 மினிட்ஸ்ல அந்த இடத்துல லைட்னிங் வரப்போகுதுன்னு அர்த்தம்.